வணக்கம், நான் உங்களோட சுப்பிரமணிய ஆறுமுகம் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து பழனியில் நண்பர் வந்து ஒரு 50 குட்டிகள் வச்சுருக்காரு, கறிக்குட்டிகள். இது 26 கிலோலேருந்து 32 கிலோ வரைக்கும் நல்ல கறிக்குட்டிகளாக இருக்குது. ஸோ பழனியை சுற்றி இருக்கிற நண்பர்கள் யாருக்கும் வந்துட்டு இந்த கறிக்குட்டிகள் மொத்தமாக வேணும் அப்படின்னா ஆட்டுக்காரங்களோட டைரெக்டாக நம்பர் போட்டிருக்கேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி என்ன விலையோ நீங்கள் பார்த்து பேசி வாங்கிக்கோங்க. ஸோ நல்ல குட்டிகளாக இருக்குது. மொத்தமாக கறிக்குட்டிகள் 50 குட்டிகள் கிடைக்கிறது எல்லா இடத்துலையும் ஈஸி இல்லை. உங்களுக்கு எவ்வளோ குட்டி வேணுமோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணி மொத்தமாக வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களோட கறிக்குட்டிகளோ வேறு ஆடுகள் சேல் பண்ணணுன்னாலும் என் நம்பருக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. அதையும் வந்துட்டு நம்ம சேலுக்கு போட்டு விட்டுறலாம். உங்கள் ஊர் அந்த அட்ரஸ் போட்டு உங்களோட காண்டாக்ட் நம்பர் போட்டு விட்ருவோம். ஸோ உங்களுக்கு விற்கிறதுக்கு அது கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். இது இல்லாமல் வந்து வளர்ப்பு குட்டி உங்களுக்கு தேவைனாலும் எவ்வளோ குட்டி வேணாலும் 100 குட்டி வேணுனாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நல்ல திரண்ட குட்டிக்கே 14 கிலோ 15 கிலோ அந்த மாதிரியான குட்டிகளும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா தேனி, தேனி மாவட்டம். நன்றி, வணக்கம்.